ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை கும் நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஜவ்வரிசியில் ஒரு வடம் சொல்லி கொடுக்குறேன். இதால் வந்து இந்த காஃபி டம்ளரால் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து ஜவ்வரிசி வந்து நைட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு நல்லா அரைச்சி இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கடாயில் வந்து இதால் ஒரு நாலு கப் தண்ணி விட்டு இப்போ வந்து இதை வேக வச்சு வேக வச்சுருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனாக பெருசு கிடையாது, சின்னதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா தலை தலைன்னு நம்ம வேக வச்சிடலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருக்கேன். கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, இப்படி கொப்பளிச்சுட்டு வருது இல்லையா? ஏன்னா இதை நம்ம மாவு கலரமே தொட்டு பார்க்க முடியாது. இது நல்லா வெந்தெடுத்து இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் போடுறேன். சாரி, ஓமம் போட்டிருக்கேன். ஜீரகம் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து நல்லா பெருங்காயம். பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த வத்தல் வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ், குட்டி குட்டி குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பெருசாகிட்டோம்னா அவளால் சாப்பிட முடியாது. இது வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக இருக்கும், அவள் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாரி தான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இது வெந்தெடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பைப்பிங் பேக்கில் போட்டுட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக இந்த மாதிரி ஆயிட்டெல்லாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக பார்த்து எல்லாம் பேபிஸ்க்காக குட்டி குட்டியாக ஆகிட்டுருக்கேன். இது வந்து மூணு நாள் நல்லா வெயிலில் காயட்டும். காஞ்சி வந்த உடனே உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை பொரிச்சு காமிக்கிறேன். நான் பட்டன் வத்தல் காமிச்சேன் இல்லையா பேபிஸ்க்காக, இந்த பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதை வந்து உங்களுக்கு நான் பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அதை பொரிக்கிறேன்.
இப்போ பார்த்தா பார்த்தா எல்லாம் நல்லா தெரியும். பேபிஸ்க்காக அழகாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். குட்டி வாய் இல்லையா, போட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சிங் கொடுக்குறேன். எப்படின்னா இதை மட்டும் நீங்கள் கொடுக்காம இதில் வந்து கொஞ்சோண்டு ஓமப்பொடி சேர்த்துருக்கேன். ஓமப்பொடி நீள நீளமாக பிழிஞ்சு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் பக்கம் கார பூந்தி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா குலுக்கி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இப்போ நான் வந்து இந்த குட்டி குழந்தைகளுக்காக இந்த மினி ஜவ்வரிசி வத்தல் சொன்னேன் இல்லையா, நான் வந்து அரைச்சிட்டு இதை வந்து வேக வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அரைக்க வேண்டாம், மூஷா கூட இதை நம்ம குத்தினோம்னா அதுவும் ஒரு நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ருசியெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்மளோட மினி குட்டி குட்டி குழந்தைகளுக்காக பண்ண ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆகிடுது. இதுமாரி மிக்சிங் பண்ணியும் பண்ணலாம், இல்லை வெறுமனையும் நீங்கள் பொரிச்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இது பூந்தியில் காரம் இருக்கிறதுனால நான் காரம் போடலை, இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு காரப்பொடி தூவிட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த இது வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம், மூஷாவும் பண்ணலாம், அரைச்சும் பண்ணலாம். இந்த போட்டு நான் போட்டிருக்கிற இந்த வத்தல் குட்டி பேபிஸ்க்காக வத்தல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.